வணக்கம், நான் உங்களின் மூலிகை ஆலோசகர் டாக்டர் பிருந்தா. தினம் ஒரு மூலிகை அப்படிங்கிற தலைப்பில் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய மூலிகை வெந்தயம். இந்த வெந்தயத்தினுடைய தாவரவியல் பெயர் ட்ரைகோனல்லா ஃபெனூரம். குடும்பம் ஃபேபேசி. ஆங்கிலத்தில் இதைய டில் ஃபெனுக்ரிக் அப்படிங்கிற பெயர்களால் சொல்கிறாங்க. இதனுடைய பிறப்பிடம் பார்த்தா ஈராக். வெந்தயங்கிறது மேத்தி அப்படிங்கிற பெயரில் அழைக்கப்படக்கூடிய அருமையான மூலிகை. இதனுடைய விதை, இலை மருத்துவ குணமுடையது. உடலை குளிர்ச்சியாக வைக்கக்கூடிய தன்மையும் உடல் எடையை அதிகரிக்கக்கூடிய தன்மையும் இந்த வெந்தயத்துக்கு இருக்குது. இது கல்லீரல் புற்றுநோயை தடுக்கக்கூடியது, ஜீரண சக்தியை அதிகரிக்கும், தாய்மார்களுக்கு பால் உற்பத்தியை கூடுதலாக்கும், பிரசவ வலி மற்றும் மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய வலிகளை குறைக்கக்கூடிய தன்மை இருக்கு. வயிற்றில் ஏற்படக்கூடிய அலர்ஜி, குடல் அலர்ஜி, குடல் அல்சர் இதையெல்லாம் தடுக்கிறதோட இரத்தத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலினுடைய அளவை கட்டுப்படுத்துது. இதில் நீர்ச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, மாவுச்சத்து இருக்குது. மேலும் சுண்ணாம்பு சத்து, மணிச்சத்து, இரும்பு சத்து, சோடியம், பொட்டாசியம் போன்ற தாது பொருட்களோட தயமின், ரிபோஃப்ளோவின், நிக்கோட்டிக் அமிலம், வைட்டமின் ஏ அதிக அளவில் காணப்படுது. வெந்தயத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசை தலைமுடியுடைய வளர்ச்சிக்கும் தலைமுடிக்கு கருமை நிறத்தை தருவதற்கும் பயன்படுது. துவர்ப்பு தன்மையினுடைய இதனுடைய விதைகள் அல்கலாய்டு இருக்கு அதிக அளவு. இது பசியை கூட்டக்கூடிய தன்மை இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நரம்புகளையும் பலப்படுத்துது. இது சீதபேதி, மூல நோயை குணப்படுத்துவதோட முடி உதிர்தல், தோல் நோய், வாயு தொல்லையை போக்கக்கூடிய தன்மை இந்த வெந்தயத்துக்கு இருக்கு. வெந்தயத்தோட கடுகு, பெருங்காயம், மஞ்சள், இந்துப்பு சம அளவு நெய்யில் பொரிச்சு பொடிச்சு சாப்பிட்டாங்க அப்படின்னா வயிற்று வலி போகும். மோரில் வெந்தயத்தை ஊற வச்சு காலை வெறும் வயிற்றில் உண்ண வாயு பொறுமல் நீங்குது. 100 கிராம் வெந்தயத்தை 200 கிராம் நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு மாதவிடாயின் போது ஏற்படக்கூடிய வயிற்று வலி, இடுப்பு வலி நீங்குது. ஊற வைத்த வெந்தயத்தை அரைச்சு பருக்கள் மேலே பூசி வந்தாங்க அப்படின்னா முகப்பொருட்கள் அடியோட மறையுது. நன்றி, வணக்கம்.